வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இன்றைய தினம் அதி முக்கியமான பதிவு. அது என்னவென்றால், மனிதர்கள் அவர் அனைவரும் இறைவனாகலாம், இறைந்தவர் இறந்தவர்கள் தெய்வமாகிவிட்டார்கள் என்று நாம் அனைவரும் சொல்லிக்கொண்டு இருக்கின்றோம். ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் இது உண்மையா என்பதை பற்றிய விளக்கம்தான் இன்றைய பதிவு. ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மனித பிறவிகளாக பிறந்த அனை நாம் அனைவரும் யார் என்பதை தெரிந்து கொண்டு அனைவரும் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இன்றைய பதிவானது, இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறந்த பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே ரிஷிகளால் கிருதயுகம் ஆரம்பிக்கும் பொழுதே வேத தர்ம சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயமானது என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே என்ன சொல்கின்றோம்? ஜனனம் எடுத்த அனைவருமே மனிதன் இறைவனாகலாம், இறந்தவர்கள் இறைவனடி சென்று விட்டார்கள், இறைவன்கிட்ட போயிட்டார், அவளும் இறைவனாய்த்தான் சொல்லுவோம்.
ஆனால் இது உண்மையா, வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்ற பற்றிய உண்மையான விஷயம்தான் இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை பார்த்து அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலில் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்னவென்றால், இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளுமே பூலோகத்தில், அதாவது மனிதர்கள், விலங்குகள், புழு பூச்சிகள், பறவைகள், செடி கொடிகள், மரங்கள், இவை அனைத்துமே இறைவனால் படைக்கப்பட்டது. அனைவரிடத்திலுமே இறைவன் இருக்கின்றான். ஆனால் இறைவனாகப்பட்டவன் ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்த காலம் முதல் மரணம் வரை, அது வந்து சன்னியாசிகளாக இருந்தாலும் சரி, ரிஷிகளாக இருந்தாலும் சரி, முனிவர்களாக இருந்தாலும் சரி, சித்தர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண மனித பிறவி மானிட பிறவிகளாக இருந்தாலும் சரி, அனைவரது ஹிருதயத்திலுமே பரமாத்மா என்ற ஜோதி ரூபமானது இருக்கின்றது. அந்த பரமாத்மா ரூபத்தை அனைவரும் தெரிந்து கொண்டு இறைவனுடைய பக்தியிலே நாட்டத்தை செலுத்தி குடும்ப பந்தத்திலிருந்து வெளிப்பட்டு அவர்களுடைய தன்னுடைய தாயார் தகப்பனாரை நல்லபடியாக காப்பாற்றி குருவுக்கு மரியாதை செய்து மற்றும் தன்னுடைய தர்மபத்தினியாக இருக்கக்கூடியவளுக்கு அவளுக்கு சரியான ஒரு பர்த்தாவாக இருந்து குழந்தைகளையும் நன்றபடியாக காப்பாற்றி மற்றும் நமது சொந்த பந்தங்களுடன் அந்யோன்யமாக இருந்து தாயார் தகப்பனார் சேர்த்து வைத்து இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு ஆசைப்படாமல் தன்னுடைய காலிலேயே நின்று தானே சுயமாக சம்பாதித்து யார் ஒருவன் இருக்கின்றானோ அவனுடைய ஹிருதயம், ஆனால் அவன் அந்த ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மாவாக இருக்கக்கூடிய இவன் தான் நம்மளை இயக்கிறான். நித்தியமும் நாம் விடக்கூடிய மூச்சு காற்றானதும் இறைவன்தான். ஆகாரம் சாப்பிட வேண்டும் என்று நமக்கு கொடுப்பதும் இறைவன்தான். ஆகாரத்தை கொடுப்பவனும் இறைவன்தான். அதை ஜீரணமாக்கக்கூடியவனும் இறைவன்தான். ஜலம் சாப்பிடுகின்றோம், அந்த தண்ணீரிலும் இருக்கக்கூடியவன் இறைவன்தான். ஒவ்வொரு ஒரு மனிதனுடைய உடலிலும் நம்ம வந்து ஜலமே சாப்பிட வேண்டாம், ஆனால் தானே ஜலமானது உற்பத்தி ஆகும், வேர்வை வரும். அது எப்படி வருது? நம்ம நடந்து போகிறோம், இந்த காலில் தெம்பை குடிக்கிறது தான் இறைவன் தான். நம்ம உத்தியோகத்துக்கு போகிறோம், பலவிதமான ப்ராஜெக்டுகள்லாம் ரிசர்ச் எல்லாம் பண்ணுறோம், அதுவும் இறைவன் தான். அப்போ அனைத்திலுமே இறைவன் இருக்கும் பொழுது இதே சன்னியாசிகளாக இருக்கக்கூடியவர்கள் எந்த விதமான ஆசாபாசங்களுக்கும் இருக்கக்கூடாது. இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லிருக்கு, மனுஷனுக்கு எல்லாருக்குமே சொல்லிருக்கு. அவர்கள் தனது ஆசிரமத்தை வளர்க்க வேண்டும் என்று அந்த ஒரு ஆசையானது அவர்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த கலியுகத்தில் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, ஒரே ஒரு சன்னியாசியை மட்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன், அடியேனுக்கு தெரிந்ததை. காஞ்சி மடம் ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மகா பெரியவா, யாருக்கிட்டேயுமே எதையுமே கேட்டது கிடையாது. அவள் கொடுக்குறான்னா கூட அவள்கிட்ட கொண்டு போய் கொடுங்க, அவளுக்கு என்ன வேணுமோ அதை செய்யுங்க. இந்த ஆசிரமத்தை வந்து வளர்க்கணும் அப்படின்னுட்டு நீங்கள் வந்து அது எனக்கு தெரியாது, அதை தான் சொல்லிருக்காவா. எல்லாருக்கிட்டைக்குமே அந்த ஒரே பதில் தான். எதுவாக இருந்தாலும் காமாட்சி பார்த்துப்பா, காமாட்சி பார்த்துப்பான்னு தான் சொல்லுவார். அப்பேற்பட்ட மகான் அவர் தெய்வம், அவர் தெய்வம். அதுபோல நாம் அனைவரும் இருக்கிறோமா? இதை முதலில் நாம் யோசித்து பார்க்க வேண்டும்.
ஒருவர் நமது குடும்பத்திலே மரணித்து விட்டார்கள், தாயாரோ தகப்பனாரோ இல்லை வேறு யாரோ மரணித்து விட்டார்கள் அப்படின்னா எப்பேற்பட்ட மனிதனும் நேரடியாக இறைவனிடம் செல்ல முடியாது என்றுதான் தர்மசாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. நாமெல்லாம் சொல்கிறோம், விபூதி இட்டுட்டாக்க விபூதி இட்டுக்கிறவா கோபிச்சந்தனம் இட்டுக்கிறவெல்லாம் சிவலோக பிராப்தி அடைந்தார்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஸ்ரீசூர்ணம் நாம இட்டுக்கிறவா என்ன சொல்கிறோம், வைகுண்ட பதவி அடைந்தார் அப்படின்றோம். இதெல்லாம் தர்மசாஸ்திரத்தில் சொல்லவே இல்லை. நாமளாக அதை வந்து நம்ம வந்து நமக்கு ஒரு மனசு ஆறுதலுக்காக நாம் வந்து எடுத்துக்கொண்ட ஒரு விஷயம்தான் அது. காரணம் என்னவென்றால், முதலாவதாக ஒரு மனிதன் பிறந்தவன் மனிதனாகப்பட்டவன் மரணித்து விட்டால் அவனுடைய பாப்ப புண்ணியங்கள் கணக்குக்கு கணக்கை எடுத்து அதற்கு ஏற்றாற் போல்தான் அனைத்து விஷயங்களும் நடக்கும். ஆக மனிதன் வந்து தெய்வமாக முடியாது, நன்னாவே தெரிஞ்சு போச்சு. இறந்து விட்டாலும் அவன் தெய்வமாக போக முடியாது. அதையே இன்னொன்று என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த வேத தர்மசாஸ்திரம் ஒரு மனிதனாகப்பட்டவன் இந்த பூமியிலே பிறந்து அவனுடைய ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை அறிந்துவிட்டு, என்கிட்ட சாமி இருக்கு, நான் சொல்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னு எவன் ஒருவன் அகங்காரத்தில் சொல்கின்றானோ, நான் என்றும் அகங்காரமானது அவனிடம் குடிகொண்டு அந்த க்ஷணமே அந்த நொடியே அந்த தெய்வமானது அவனை விட்டு சென்று விடும். அப்போ அவனுக்கு வந்து என்ன ஆறுது, நான்ற அகம்பாவம். அந்த அகம்பாவத்தில் தான் அவன் சொல்கிறது அதை. இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது, அடியேன் சொல்லவில்லை. அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த பாப புண்ணியம்னு சொன்னான். ஒரு மனுஷன் ஒரு பாவத்தை பண்ணால் அந்த ஒரு பாவமே பத்து மடங்கு பாவம் பண்ணதா கணக்காரதான். ஆனால் புண்ணியம் வந்து பத்து மடங்கு புண்ணியம் பண்ணாதான் ஒரு மடங்கு புண்ணியமானது வருதுன்னு சொல்கிறது சாஸ்திரம்.
நாளை மற்றொரு வேத தர்ம சாஸ்திரத்தினுடைய செய்தியுடன் தாங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.